முத்து நல்தாமம் பூமாலை தூக்கி முளை கூடம் தூபங்கள் தீபம் சக்தியும் சோமியும் வார்மகளும் நாமகளோடு மல்லாண்டி செய்மின்.
சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து
பூயியல் வாசடையம் விளக்கு பொன்னிரு சுண்ணம் இருக்க வேணும் மாவின் வடுவயிர் அன்னகனி பம்மிகள் வந்துடன் பாடுங்கள்.
கோவின் தொண்டர் புறமிலாமே
சுந்தர நீரணிந்தும் எழுதி தூய சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியமும் எரிசுடர் வைத்தெழு கொடி எழுமின்.
அந்த கோனையன் தன் பெருமான் ஆழியநாதன் வேலந்தாதை எந்தரமாளுமையார் கொழுநன்கு ஏந்த பொற்சுண்ணம் இழித்து நமே.
காதணி மின்கள் உலகையெல்லாம் காமணி மின்கள் கரை உரலை நேசமுடைய அழகியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி.
தேசமெல்லாம் புகழ் கட்சி திரு ஏகம்பன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நமே.
அருகரு பாறையனும் மதியும் அன்றிவன் இந்திரனோடமர நறுமொரு தேவகணங்கள் எல்லாம் நம்மில் வல்லது எடுக்க ஒட்டும்.
செறிவுடை மும்மது எய்த வில்லி திரு ஏகம்பன் கோயில் பாடி முருவ செவ்வாயின முக்கணவர்க்கு ஆடப்ப சுண்ணம் இடித்து நமே.
உலகை வள ஒச்சு பாதெரிய உலகமெல்லாம் ஒரு போதகன்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதகன்றே.
நலக்கடியம்மை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நமே.
சூடந்தோள்களை ஆக்க ஆக்க தொண்டர் குழாம் எழுந்தாக்க ஆக்க நாடவ நம் தம்மை ஆக்க ஆக்க நாமும் அவர் தம்மை ஆக்க ஆக்க.
பாடகம் மெல்லடியாத்து மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்னகோவுக்கு ஆடப்ப சுண்ணம் இடித்து நமே.
வாழகன் மணமங்கை நல்லி கரிவளையார் பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்ட முதல திலங்க சோத்த பிரான் என்று சொல்லி சொல்லி.
நான் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நம்மை இமை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட சுண்ணம் இடித்து நாமே.
வையகமெல்லாம் உரளாக மாமேரு என்னும் உலகை நாட்டி மெய்யெனும் அஞ்சல் மேயட்டி மேலகு தென்னன் பெருந்துறையான்.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அயிலை வாணனுக்கே ஆட சுண்ணம் இடித்து நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொழிகுழல் வண்டினம் ஆட ஆட சித்தன் சிவனோடு ஆட ஆட செங்கையல் கண்பணி ஆட ஆட
பித்தமிரானோடு ஆட ஆட பிறவி பிறரோடு ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 சுண்ணம் இடித்து நாமே.
மாடு நகை வாழ் நிலையரிப்ப வாய்திர தம்பவளும் துடிப்ப பாடுமின் நம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பல தாடி நானுக்கு ஆட சுண்ணம் இடித்து நாமே.
மையவர் கண்டனை வான நடர் மருந்தினை மாணிக்க கூத்தந்தனை ஐயனை ஐய பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும்.
பொய்யன மொய்யனை மெய்யர் மெய்ய போதரி கண்ணினை கொண்டொழித்தோள் பையர வல்புள் மடந்தை நல்லி பாடி சுண்ணம் இடித்து நாமே.
மின்னிடை என்பவர் வாய்கருங்கண் வெண்ணகை பண்ணவர் மென்மொழியை என்னுடையாரமர் எங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகற்கு.
தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முலை மங்கை நல்லி பொன்திரு சுண்ணம் இடித்து நாமே.
சங்கமரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி.
கங்கை ஏற்ப அராயிரைக்கும் கற்கை சடைமுடியான் கணக்கே பொங்கிய காதலி கொங்கை பொங்க பொன்திரு சுண்ணம் இடித்து நாமே.
ஞான கரும்பின் தெளிவை பகை நாடற்கரிய நலத்தை தந்தான் நேனை வளர்சுவையாயினானே சித்த புகுந்து தித்திப்ப.
கோணை பிறப்பது தாண்டு கொண்ட கூத்தனை நாட்களும் ஏற வாட்டி பாணர் தடங்கண் மடந்தை நல்லி பாடி சுண்ணம் இடித்து நாமே.
ஆவகையாவும் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி நின்றே தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவகம் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன்னி சுண்ணம் இடித்து நாமே.
தேனக மாமலர் கொன்றை வாடி சிவபுரம் வாடி திருச்சடைமே வானகமாமதி பிள்ளை வாடி மால்விடை வாடி வடக்கை என்னும்
ஊனகமாமடு சூரம்படி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாகன துண்டல் பாடி பொன்னிரு சுண்ணம் இடித்து நாமே.
அயந்தலை கொண்டு சென்றாடல் வாடி அருக்கன் இரு வரித்தல் வாடி கயந்தனை கொன்றொரு போத்தல் வாடி காலனை காலால் உதைத்தல் வாடி.
இயந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழையடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே.
வட்டமலர் கொன்றை மாலை வாடி மத்தமும் வாடி மதியும் வாடி சிட்டர்கள் வாழும் தில்லை வாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் வாடி.
கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கண பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே.
வேதம் வேள்வியும் ஆயினக்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினக்கு சோதியும் ஆயிருளாயினக்கு துன்பமுமாய் இன்பமாயினக்கு
பாதியுமாய் முற்றுமாயினக்கு அந்தமுமாய் விடுமாயினக்கு ஆதியும் அந்தமுமாயினக்கு ஆடப்போ சுண்ணம் இடித்து நாமே.
திருச்சிற்றம்பலம். பார்வதீபதையே.